உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வட்சப்பதமோட டென் பர்சன்ட் நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டேன், நிறைய கோயில்கள் போய் பார்த்துட்டேன், செய்யாத வழிபாடே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் மட்டும்தான். உங்களுடைய ஆசைகளை இதுகிட்ட சொன்னா போதும். வேதா ஆஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உறைந்த நிலையில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து மைக்ரோஸ்கோப்புள்ள பாக்குறப்ப அவங்க என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்களோ அதுக்கேத்த விஷயமா அந்த நீர் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. வழிபாட்டு முறையில அப்படின்னு பாத்தீங்கன்னா நீருக்கு ஒரு சிறந்த இடம் இருக்கு. அதனாலதான் கோயில்கள்ல தீர்த்தங்கள் வச்சாங்க. நதிக்கரை ஓரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்யக்கூடிய முனிவர்களுடைய விஷயங்கள் பார்க்க முடியும். ஏன் நதிக்கரை ஓரமா தவம் செய்யறாங்க அப்படின்னு பாக்குறப்ப அந்த பியூரான இன்டென்ஷன்ஸோட தன்னுடைய இன்டென்ஷன்ஸையும் கடத்துறப்பதான் அவங்களுக்கு அதிகமான வலிமைகள் கிடைக்குது. பம்பை நதிக்கரையில எவ்வளவு கூட்டம் கூடுது இல்லையா? அது அத்தனை பேருடைய பாவத்தையும் போக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோமா இல்லையா? நம்ம செய்யக்கூடிய பாவம் எல்லாம் கங்கையில் நீராடினால் போகும், பம்பையில் நீராடினால் போகும் அப்படின்னு நம்புறோமா இல்லையா? அதுக்கு காரணம் நீருக்கு இருக்கக்கூடிய மகத்தான ஆற்றல் அப்படின்னே சொல்லலாம். எந்திரிச்ச உடனே தூக்கம் கலையாம இருக்கும்ல, அந்த நேரத்துல ஒரு குவளை நீர் எடுத்துக்கோங்க. ஒரு டிரான்ஸ்பரண்டான கிளாஸா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். எடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ சோதனை முயற்சியா செஞ்சு பார்க்குறேன், விளையாட்டுத்தனமா செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டுறாதீங்க. ஏன்னா வாட்டருக்கு ஹை ஃப்ரீக்குவன்சி இருக்கு. ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். பிரபஞ்சம் ரகசியம் காணொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது நான் உங்கள் பாலு ஆனந்த். இந்த காணொலியில நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய ஆசைகள் இருக்கு, கனவுகள் இருக்கு. என்னுடைய ஆசைகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டேன், நிறைய கோயில்கள் போய் பார்த்துட்டேன், செய்யாத வழிபாடே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது ஒரு சிம்பிள் ப்ரொசீஜர் மட்டும்தான். என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுடைய ஆசைகளை இதுகிட்ட சொன்னா போதும். எதுங்க அது அப்படின்னு கேட்டா, எல்லா பக்கமும் நீங்க பார்க்கக்கூடிய பஞ்சபூதங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நீர்கிட்ட உங்களுடைய ஆசைகளை சொன்னா போதும், அது கண்டிப்பா நிறைவேறும். எப்படி செய்யணும், எதற்காக செய்யணும், இது உண்மையாக பலிக்குமா, அதை பத்தி தான் நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். நீர் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த உலகம் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு, அதுவும் மகத்தான சிறப்புடையது நீர் தான். இந்த பஞ்சபூதங்கள் எப்படிப்பட்ட தன்மையில இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம பேசக்கூடிய சொற்கள், நம்முடைய எண்ணங்கள் எல்லாத்தையுமே கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இந்த பஞ்சபூதங்களுக்கு உண்டு.
கிட்டத்தட்ட பார்த்தோம்னா கூகுள், அலெக்சா மாதிரி நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறத முன்னாடியே தீர்மானிக்கக்கூடிய சக்தியும் பஞ்சபூதங்களுக்கு உண்டு. அதுலேயும் குறிப்பா நீருக்கு எமோஷ்னலி இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதனுடைய ஆழ்மன ஆற்றலை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் நிரம்பி இருக்கு அப்படிங்கிறத அறிவியல் பூர்வமான சில தரவுகள் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கு. அந்த வகையில நீர் அப்படிங்கிறது எல்லா சமய வழிபாட்டுலையும் நிறைந்திருக்கும் அப்படின்னே பார்க்கலாம். இந்து சமயமாக இருந்தால், அதுலேயும் குறிப்பா சைவமாக இருந்தால் சிவபெருமான் அபிஷேக பிரியன் அப்படின்னே சொல்லப்படுறார். எல்லா நேரமும் அவருக்கு அபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தீர்த்தம் கொடுத்துட்டே இருப்பாங்க. நதிக்கரை ஓரங்கள்ல நிறைய தர்ப்பணங்கள் நடக்கிறத நீங்க பார்க்க முடியும். இந்த நதிக்கரை ஓரம் நாகரீகங்கள் உருவான விஷயங்களையும் வரலாறு நமக்கு பதிவு செய்யுது. இதுக்கு அடுத்து பார்க்குறப்ப கிறிஸ்தவத்துல ஹோலி வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீருக்கான ஒரு தன்மை இருக்கு. இஸ்லாத்துல புனித நீராக நீரை வைத்து வழிபடக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சமணமும் பௌத்தமும் நீரை கொண்டாடி தீர்க்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப நீர் என்பதற்கு வழிபாட்டு தன்மை இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்திருந்ததுனால மட்டும்தான் அருளாளர்கள் நீர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப முக்கியமான விஷயமா சொன்னாங்க. தாயை பழிச்சாலும் தண்ணீரை பழிக்க கூடாதுன்னு சொன்னதுக்கான விஷயம் அங்கிருந்து தான் தொடங்க ஆரம்பிச்சது. இன்னும் சொல்லணும்னா அருளாளர்களும் சித்தர்களும், ஏன் சில சித்தர்கள் ஜலசமாதியை அடைஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தன்மை இருக்கக்கூடிய அந்த நீருக்கு உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஆற்றலும் நிறைந்திருக்கு. இதை எப்படிங்க நீங்க சொல்றீங்க, இது நீங்க சொல்றதை வச்சு நாங்க நம்பலாமா அப்படின்னு கேட்டா சயின்டிஃபிக்கலா இதை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. வேதா ஆஸ்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறைந்த நிலையில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து மைக்ரோஸ்கோப்புல பார்க்குறப்ப அவங்க என்னென்ன விஷயங்களெல்லாம் சொல்றாங்களோ அதுக்கேற்ற விஷயமா அந்த நீர் செயல்பட ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சமா பெட்ரி டிஷ் அப்படின்னு சொல்லக்கூடியது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேதியியல்ல ஒரு சின்ன குவளையா இருக்கும். அது வந்து கண்ணாடியினால் செய்யப்பட்ட ஒரு தகடுனே வச்சுக்கோங்களேன். அதுக்கு பேர் தான் பெட்ரி டிஷ். அந்த பெட்ரி டிஷ்ல கொஞ்சமா நீரை எடுத்துட்டு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி ஃப்ரீசர்ல வச்சிருக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எடுத்து பார்த்தப்ப ஹாய் அப்படிங்கிற விஷயம் அதுல பதிவாகி இருந்திருக்கு. இது அதிகாரப்பூர்வமா அவங்களுடைய நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்குறப்ப நான் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹூ அம் ஐ அப்படின்னு கேட்குறப்ப அந்த நீர் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்கு. எப்படி அப்படின்னு பாக்குறப்ப இப்ப நமக்கெல்லாம் இனிஷியல் இருக்கும்ல, அதே மாதிரி வேதா ஆஸ்டின் அப்படிங்கிறப்ப வி ஏ அப்படின்னு பதில் சொல்லியிருந்திருக்கு. இது மாதிரி நிறைய தரவுகளை அந்த நீர் கொடுத்துட்டே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்களுடைய புக்கிலையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் இன்னொரு அறிஞராக இருக்கக்கூடிய எமான்டோ அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா நீர் கூட பேசியிருக்கிறார். ஒரு மூன்று குவளையா இருக்கக்கூடிய நீர் எடுத்திருக்கிறாரு. ஒரு இதுல பாத்தீங்க அப்படின்னா மூணுமே டிரான்ஸ்பரண்டான கிளாஸஸ். அதுல மூணுலையுமே ஒரு இதை எடுத்துட்டு இது அமைதிக்கானது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பீஸ்ஃபுல் அப்படிங்கிற விஷயத்த அந்த வாட்டர் கிட்ட பேசிட்டே இருக்கிறார். பீஸ்ஃபுல்லா இரு, அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்த குவளையில் இருக்கக்கூடிய அந்த நீர்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஹாப்பினஸ் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறார். மகிழ்ச்சியான உணர்வு நிலையை அந்த தண்ணிக்கு வந்து கடத்திட்டே இருந்திருக்கிறார். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, மூன்றாவது குவளை, அதுல என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹேட்டடான விஷயங்கள், நீ ரொம்ப அழுக்கா இருக்கிற, ரொம்ப களங்கமா இருக்கிற, இந்த மாதிரியான விஷயத்த சொல்லிட்டே இருந்திருக்கிறார். இது என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறப்ப, அதனுடைய மூலக்கூறுகள், இப்ப தெளிந்திருக்கக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, அதாவது பீஸ்ஃபுல் அப்படின்னு சொன்ன அந்த நீருடைய மூலக்கூறுகளை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்துல அதுல ஒரு சிக்மெண்டான விஷயங்கள் வந்து பதிவாயிருக்கு. அதனுடைய மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப அழகானதா இருக்கு. அதுக்கப்புறம் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, அதுல இருக்கக்கூடிய நீரை எடுத்து மைக்ரோஸ்கோப்க்கு கீழே வச்சு பார்க்குறப்ப கிட்டத்தட்ட நம்ம இன்னைக்கு சொல்றோம்ல ஹார்டின் அப்படிங்கிற சிம்பிள் இருக்கு இல்லையா, ஜாய் ஃபுல், அந்த சிம்பிள் மாதிரியாகவே அந்த மாலிகுலர்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இருக்கிறதாங்க விஷயமே, ஹேட்டடா நிறைய வார்த்தைகள் சொன்னார்ல, நீ ரொம்ப அழுக்கா இருக்கிற, இந்த தண்ணி ரொம்ப கலங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து பார்த்திருக்கிறாரு. அதுல இருக்கக்கூடிய அந்த மாலிகுலர்ஸ் எல்லாமே டிஸ்ட்ராக்டடா ஒன்னோடு ஒண்ணு ஒட்டாம விலகி போயிருக்கக்கூடிய தன்மையை வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இப்படி பாக்குறப்ப தான் அவர் என்ன ஒரு விஷயத்துக்குள்ள வராரு அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீர் அப்படியே கிரகித்து கொள்ளுது அப்படிங்கிற விஷயத்த அவருடைய ஆய்வினுடைய முடிவுல சொல்லியிருக்கிறார். வழிபாட்டு முறையில அப்படின்னு பாத்தீங்கன்னா நீருக்கு ஒரு சிறந்த இடம் இருக்கு. அதனாலதான் கோயில்கள்ல தீர்த்தங்கள் வச்சாங்க. தலம், தீர்த்தம், மூர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல மூர்த்திக்கு எவ்வளவு வலிமை இருக்கோ அதே தான் தீர்த்தத்துக்கு இருக்கு அப்படின்னு நம்பப்பட்டது. அதனாலதான் ஒவ்வொரு கோயிலும் பாருங்க, அங்க நிச்சயமா ஒரு தீர்த்தம் இருக்கும், ஒரு நதிக்கரை இருக்கும். நதிக்கரை ஓரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்யக்கூடிய முனிவர்களுடைய விஷயங்கள் பார்க்க முடியும். ஏன் நதிக்கரை ஓரமா தவம் செய்யறாங்க அப்படின்னு பாக்குறப்ப, அந்த பியூரான இன்டென்ஷன்ஸோட தன்னுடைய இன்டென்ஷன்ஸையும் கடத்துறப்ப தான் அவங்களுக்கு அதிகமான வலிமைகள் கிடைக்குது. அதே மாதிரி சித்தர்களா இருக்கட்டும், யோகிகளா இருக்கட்டும், ஞானிகளா இருக்கட்டும், கையில தவம் பண்றப்ப நீர் வச்சிருப்பாங்க. ஒரு கமண்டலம் இருக்கு இல்லையா, அந்த கமண்டலத்துக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீர் தான் நிறைந்திருக்கும். அந்த நீரை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாக்குறப்ப, யாராவது ஒருத்தவங்க வராங்க, அவங்களுடைய தவத்துக்கு இடையூறு பண்றாங்க அப்படின்னா நம்ம நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம், அவங்க சாபம் கொடுக்குற மாதிரியான விஷயம். எடுத்தோடனே அந்த வெறும் வார்த்தைகளை சொல்லிட்டு போகலாம், ஆனா அதை அவங்க செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கமண்டலத்துல இருந்து கொஞ்சமா நீர் எடுத்து அவங்க வந்து சபிப்பாங்க. ஏன் அப்படின்னா நீர்ல அவங்களுடைய இன்டென்ஷன்ஸ் எல்லாம் கடத்தப்பட்டிருக்கு, அதன் மூலமா அவங்களுடைய யோக வலிமை இருக்கு இல்லையா, அதனாலதான் சாபம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல இன்னொருத்தவங்களுக்கு வரம் கொடுக்கறதுனா கூட அந்த நீர் மூலமா கொடுக்கறதுக்கான விஷயங்கள் எல்லாம் அங்கிருந்து ஆரம்பிக்குது. அதனாலதான் யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் எல்லாம் கையில வந்து நீர் வச்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியும். அகத்தியர் பெரும்பாலும் அகத்தியருடைய அந்த உருவப்படத்திலே பார்த்தீங்கன்னா கையில கமண்டலத்தோட தான் இருப்பார். அதே மாதிரி பார்க்குறப்ப நதிகள், எவ்வளோ நதிகள் இருக்கு இல்லையா, இந்திய திருநாட்டில் எடுத்து பார்க்குறப்ப கங்கை, யமுனை, கோதாவரி, காவிரி மாதிரியான புண்ணிய நதிகள் பேசுறோம் இல்லையா. இந்த நதிகளுக்கெல்லாம் ஏன் ஆற்றல் இருக்கு அப்படின்னு கேட்டா நீருக்கான தன்மையில், அதுவும் அங்க இருக்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் பொறுத்து பார்க்குறப்ப தான் நீருக்கான தன்மை அதிகமாகும் போது, நதியாக இருக்கும்போது ஒரு பிரவாகமா இருக்கு இல்லையா, நீருடைய அளவு எவ்வளோ பெருசா இருக்கு, அந்த அளவு பொறுத்து அதனுடைய தன்மை அப்படிங்கிறது மாறுபட ஆரம்பிக்குது. இப்ப பாருங்க, கார்த்திகை மாதம் பம்பை நதிக்கரையில எவ்வளவு கூட்டம் கூடுது இல்லையா? அது அத்தனை பேருடைய பாவத்தையும் போக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோமா இல்லையா? நம்ம செய்யக்கூடிய பாவம் எல்லாம் கங்கையில் நீராடினால் போகும், பம்பையில் நீராடினால் போகும் அப்படின்னு நம்புறோமா இல்லையா? அதுக்கு காரணம் நீருக்கு இருக்கக்கூடிய மகத்தான ஆற்றல் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அந்த நீருக்கும் தன்மையின் அடிப்படையில பாக்குறப்ப நம்முடைய பாவங்களை விளக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் நமக்கு நாம் என்ன நினைக்கிறோம், புறத்தூய்மை நீரால் அமையும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு இல்லையா? வெறும் புறத்தூய்மை மட்டுமல்ல, அகத்தூய்மையும் கூட நீரால தான் அமையுது அப்படிங்கிறது தான் சமயங்கள் நம்பி இருக்கு. ஒவ்வொரு நீருக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி குற்றாலத்தில் இருக்கக்கூடிய நீர் இருக்கு இல்லையா, அது வெறும் அருவியாக மட்டுமே இல்லாம அத்தனை மூலிகைகளையும் சுமந்து வரக்கூடிய நீராகவும் பார்க்கிறோம். அந்த நீரில் இருக்கக்கூடிய தெய்வத்தன்மை எத்தனையோ நோய்களை குணமாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீருக்கும் சமயத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பை இதை விட சிறப்பாக சொல்ல முடியாது. அதே மாதிரி பார்க்குறப்ப மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம் இருக்குல்ல, எல்லாத்துலேயுமே நீர் அப்படிங்கிறது ரொம்ப அழகா இணைஞ்சிருக்கும். பிறந்த உடனே அந்த குழந்தைய சுத்தம் செய்யறதுல ஆரம்பிக்கிறப்ப நீருடைய தன்மையை ஆரம்பிக்குது. அதே மாதிரி இறந்த பிறகு கூட நிறைய விஷயங்கள்ல வீடுகள்ல பாத்தீங்கன்னா அந்த உடலை புனிதப்படுத்தி நீரினால் புனிதப்படுத்தி தான் வழி அனுப்பி வைப்பாங்க. அதனாலதான் தமிழருடைய வழிபாட்டு முறையில நீராட்டு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா திருமால் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வம் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு நீராட்டுவதற்கு நிறைய சாங்கியங்கள் செய்வாங்க, நிறைய சம்பிரதாயங்கள் செய்வாங்க. அதே மாதிரி கோயில்ல இருக்கக்கூடிய நீராட்டு அப்படின்னு சொல்றதுக்கு அதுக்குன்னே ஒரு இனக்குழு இருந்தாங்க. அந்த நீராட்டிற்கான நீரை எடுத்து வருவதற்கு ஒரு இனக்குழு இருந்தாங்க. இப்படியாக வழிபாட்டு முறையில நீரோடு சம்பந்தப்படுத்தி தான் தமிழருடைய வாழ்வியல் அப்படிங்கிறது நிறைந்திருந்தது. அதுக்கு காரணம் நீருக்கு இருந்த மகத்துவமான தன்மை. சரிங்க, இதெல்லாம் ஓகே. அப்ப நீர் நம்முடைய ஆழ்மன விஷயங்களை நாம சொல்லக்கூடிய வார்த்தைகளை கவனிக்குது, நாங்க நம்புறோம். இதை நாங்க எப்படி எங்களுடைய ஆசைகளை மாற்றிக்கொள்வதற்கு, எங்களுடைய ஆசைகளை நிராசையாக இல்லாம நிறைவேற்றிக் கொள்வதற்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே, அதாவது எந்திரிச்ச உடனே தூக்கம் கலையாம இருக்கும்ல, அந்த நேரத்துல ஒரு குவளை நீர் எடுத்துக்கோங்க. ஒரு டிரான்ஸ்பரண்டான கிளாஸா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களால காலையில செய்ய முடியல அப்படின்னு சொன்னா இரவு தூங்க போற நேரத்துக்கு முன்னாடி, ரொம்ப தூக்கம் சொக்கி நிற்கக்கூடிய நேரம் இருக்கும்ல, அந்த நேரத்துல ஒரு குவளை நீர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ, நியாயமான ஆசைகள் இருக்கும் இல்லையா, அந்த நியாயமான ஆசைகளை அந்த தண்ணி கிட்ட சொல்லுங்க. எனக்கு இந்த மாதிரியான விஷயம் வேணும், நான் ஒரு நல்ல வேலை வேணும்னு கிடைக்கிறேன், வேலை வேணும்னு எதிர்பார்க்கிறேன், அந்த வேலை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த அந்த நீர்கிட்ட சொல்லுங்க. இது எவ்வளோ நேரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டா அஞ்சு செகண்ட் போதுங்க. ஏன்னா அதுக்கு மேலே வேணாம். ஏன்னா தண்ணிக்கு நீங்க சொல்றப்ப உங்களுடைய இன்டென்ஷன்ஸ் நீங்க சொல்லக்கூடிய நேரத்துல உங்களுக்கு வேற வேற ரேண்டமான தாட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அஞ்சு செகண்ட் மட்டும் சொன்னால் போதும். ஒன்று காலையில் எந்திரிச்ச உடனே சொல்லலாம், இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறப்ப சொல்லலாம். ஏன் இந்த நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு நேரம் இருக்கு இல்லையா, காலையில் எந்திரிச்ச உடனே இருக்கக்கூடிய நேரமும் சரி, நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த தூக்கம் சொக்கி நிற்கக்கூடிய நேரம் இருக்குல்ல, இந்த ரெண்டு ஸ்டேட்டையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆல்ஃபா ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ஃபா ஸ்டேட்னா என்ன அர்த்தம்னா, நம்முடைய பிரெயின்ல கான்சியஸ் மெமரியும் சப்கான்சியஸ் மெமரியும் ரொம்ப தூரமா இல்லாம ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நேரம் தான் காலையில எந்திரிச்ச உடனே இருக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்க போகக்கூடிய அந்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு தான் ஆல்ஃபா மெமரி அப்படின்னு பேரு, ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சி அப்படின்ற பேரும் இருக்கு. இந்த ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சி எப்போ டெவலப் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மெடிடேஷன் நிறைய செய்ய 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 நார்மலாகவே உங்களுடைய பிரெயினுடைய ஃப்ரீக்குவன்சி இந்த ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சியோடு இருக்கும். அதனால தான் நல்லா மெடிடேட் பண்ணவங்க எது சொன்னாலும் எப்படிங்க நடக்குது அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய பிரெயின் ஏற்கனவே அந்த ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சியில் இருக்கும். ஆனால் நமக்கெல்லாம் அந்த மாதிரியான ஆல்ஃபா ஃப்ரீக்குவன்சியில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காது. அதனால தான் காலைல எந்திரிச்ச உடனே இருக்கக்கூடிய அந்த நேரம், நல்ல உறக்கத்திலிருந்து விழிப்பு நிலைன்னு சொல்கிறோம்ல, அந்த விழுந்தும் விழிக்காத நிலையில் இருக்கக்கூடிய அந்த நேரமாக இருக்கட்டும், அதே மாதிரி தூங்க போகக்கூடிய சொக்கி நிற்கக்கூடிய அந்த நேரம். நான் சில பேர் கேட்கலாம், நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு காலைல எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால், அதை விட நீங்கள் எந்திரிச்ச உடனே செய்கிறது தான் சிறப்பான விஷயமா இருக்கும். அந்த தண்ணி கிட்ட அஞ்சு செகண்ட்குள்ளே உங்களுக்கு என்ன தேவையோ அதுவும் நியாயமான கோரிக்கையை முன்வைங்க. நான் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், தப்பே இல்லை. சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறப்ப உங்களுடைய உழைப்பை போடுறீங்க இல்லையா, இப்போ உழைப்புனால் வரக்கூடிய ஒரு விஷயத்தை கேளுங்க. கேட்குறப்ப கண்டிப்பாக கிடைக்கும். அஞ்சு செகண்ட்குள்ளே உங்கள் மனசில் என்ன ஆசை இருக்கோ, என்ன ஆசையாக இருந்தாலும் அது நியாயமான இன்டென்ஷனோட நீங்கள் கேட்குறப்ப கண்டிப்பாக அந்த நீர் வந்து நடத்தி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தான் வேர்ல்டு வைட் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து water manifestation technique அப்படின்னு சொல்லி பரவலாக நிறைய விதமாக இதை நான் உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறேன். இதுலேயே இந்த டூ கப் manifestation technique அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நிறைய விஷயங்களை கடத்துவாங்க. அதுக்கப்புறம் ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது, நம்பர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வாட்டர் வச்சு பண்ணுறாங்க. ஆனால் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை தண்ணீர்கிட்ட பேசி அதை கடத்தக்கூடிய அந்த நேரத்தில் தண்ணீர் அதை அப்படியே உள்வாங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறாங்க. யாரையாவது சந்திக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை விட கொஞ்சம் ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய யாரையாவது பார்க்க போறீங்க, அவங்க மூலமாக ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் நடக்க வேண்டியது இருக்குது, இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் டீலிங்கே முடிய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் போகிறப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. சின்னதாக வருது இல்லையா, டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டில் எடுத்துட்டு இந்த டீலிங் எனக்கு நல்லபடியாக முடியணும் அப்படிங்கிற அஞ்சு செகண்ட்குள்ளே உங்களுடைய எண்ணத்தை கொடுத்துட்டு அந்த அந்த டிரான்ஸ்பரண்டான வாட்டர் பாட்டிலை நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் டீலிங் அப்போ எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பேசுவீங்க இல்லையா, ரெண்டு பேரும் பேசுகிறப்ப முன்னாடி வச்சிருங்க. உங்களுடைய சிக்னல் ஏற்கனவே அந்த தண்ணி பாட்டிலில் வந்து கடத்தப்பட்டிருக்கும். அங்கே போகிறப்ப இது ரொம்ப சாதகமாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த ஆசைகளாக இருந்தாலும் சரி, நிறைவேறாத ஆசைகள் இருக்குது அப்படின்னா நீரின் மூலமாக அதை சாத்தியப்படுத்தலாம். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த விஷயத்தை செய்கிறப்ப சில விஷயங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, சோதனை முயற்சியாக செஞ்சு பார்க்குறேன், விளையாட்டுத்தனமாக செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டுறாதீங்க. ஏன்னா வாட்டருக்கு ஹை ஃப்ரீக்குவன்சி இருக்குது. நீங்கள் விளையாட்டுத்தனமாக ஒரு ஃபோன் பார்த்துக்கிட்டு, ஒரு பாட்டு கேட்டுக்கிட்டு, ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற அந்த விஷயத்தை அப்படியே இந்த வாட்டர் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுடைய இன்டென்ஷன்ஸும் உங்களுடைய ஃபீலிங்ஸும் உங்களுடைய நம்பிக்கையும் அதிகமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை இன்னொரு விஷயமா எப்படி சொல்லலாம்னா, பிராணிக் ஹீலிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளையும் நம்ம நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே தண்ணீர் மூலமாக தான் விலக்கி எடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் பொருந்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர். அதுவும் தண்ணீர் அப்படின்னா குளிர்ந்த நீர் அப்படின்னு அர்த்தம். இந்த குளிர்ந்த நீர் மூலமாக நம்ம உடல்ல இருக்கக்கூடிய மொத்த நெகட்டிவையும் எடுக்க முடியுது அப்படின்னா எவ்வளோ தூரம் இந்த நீர் வந்து மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இன்டென்ஷன் ரொம்ப பியூராக இருக்கணுங்க. மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடிய விஷயமா இல்லாமல் நம்முடைய உழைப்பிற்கும் நம்முடைய நலனுக்குமான விஷயங்களை நீர்கிட்ட கண்டிப்பாக கேட்டு பெறலாம். நீர் என்பது கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கும். இதே மாதிரி நீர்கிட்ட கேட்டு எனக்கு இந்த விஷயம் கிடைச்சது அப்படின்னு ஏதாவது இருந்ததுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இல்லை நான் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆசை நிறைவேறிடுச்சு அப்படின்னாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
உங்களுக்கு ஆரஞ்சு தோல் மாதிரி போர்ஸ் இருக்கா? அதை கம்மி பண்றதுக்கு உடனே வட்சப்பதமோட டென் பர்சன்ட் நயசினமைட் சீரமை யூஸ் பண்ணுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.